இந்த ஒரு பொருளை ஒரு பாத்திரத்தில் தண்ணீரில் போட்டால் ஒரு அதிசயத்தைக் காண்பீர்கள். தண்ணீர் அமிர்தமாக மாறும். வயிற்று நோய்கள், மூட்டு வலி அல்லது அமிலத்தன்மை என அனைத்தும் படிப்படியாக மறைந்துவிடும். தொன்னூற்று ஒன்பது சதவீத மக்களுக்கு இன்னும் தெரியாத ஆயுர்வேத ரகசியம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வரவேற்பு. ஒரு கணம் கண்களை மூடிக்கொண்டு நமது மிகப்பெரிய சொத்து எது என்று யோசித்துப் பாருங்கள். அது பணமோ, காரோ, பெரிய வீடோ அல்ல. நமது உண்மையான சொத்து நமது ஆரோக்கியம், இல்லையா? நம் உடல்கள் இயற்கையாகவே ஆரோக்கியமாகவும் சக்தி நிறைந்ததாகவும் நீண்ட ஆயுளுடனும் இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் விரும்புகிறோம். இதற்காக காலையிலோ அல்லது மாலையிலோ நடைபயிற்சி செல்வது, யோகா செய்வது அல்லது ஜிம்மில் வியர்வை சிந்துவது, விலையுயர்ந்த ஆர்கானிக் உணவுக்காக ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவிடுவது, சிறிய அல்லது பெரிய பிரச்சினைகள் இருந்தால் உடனடியாக ரசாயன மாத்திரைகளை சாப்பிடுவது என பல முயற்சிகளை மேற்கொள்கிறோம். ஆனால் இந்த முயற்சிகள் அனைத்தையும் மீறி ஒவ்வொரு நாளும் நம் கடின உழைப்பை அழிக்கும் ஒரு பொதுவான தவறை நாம் செய்தால் என்ன செய்வது? ஆம், நான் தண்ணீரை பற்றி பேசுகிறேன். வாழ்க்கையின் அடிப்படையாக கருதப்படும் இந்த உறுப்பு தண்ணீரின் சிறப்பு என்ன என்று நீங்கள் யோசிக்கலாம். காலை முதல் மாலை வரை தண்ணீர் குடிக்கிறோம். ஆனால் நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் தண்ணீரை வைத்திருக்கும் பாத்திரம், நீங்கள் தண்ணீர் குடிக்கும் விதம், அது உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? நமது பண்டைய முனிவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தண்ணீரை சேமித்து குடிப்பதற்கான ஒரு அறிவியல் முறையை வழங்கியுள்ளனர். இது இன்றைய நவீன அறிவியலால் கூட நூறு சதவீதம் சரியானதென்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக இன்றைய பரபரப்பான வாழ்க்கையில் இந்த அறிவை நாம் கவனமாக மறந்துவிட்டோம். ஆனால் அதன் விளைவு ஒவ்வொரு நாளும் நம் உடலில் உணரப்படுகிறது. தவறான பாத்திரத்தில் நிரப்பப்பட்ட நீர் மற்றும் தவறான வழியில் குடிக்கப்பட்ட நீர் வயிற்றில் வாயு, மார்பில் எரிதல், மலச்சிக்கல், அமிலத்தன்மை மற்றும் வயதாகும்போது தொடங்கும் மூட்டு வலி, இதற்கெல்லாம் பின்னால் உள்ள பெரிய காரணம் குடிநீரின் தவறான அறிவியலாக இருக்கலாம். நீங்கள் தண்ணீரை சரியான முறையில் சேமிக்கவில்லை என்றால் அதன் பண்புகள் மாறுகின்றன. மேலும் தண்ணீர் உடலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடுமையான பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்று ஆயுர்வேதம் கூறுகிறது. ஆனால் கவலைப்படத் தேவையில்லை. இன்று நான் உங்களுக்கு பிரச்சனையை மட்டும் சொல்ல மாட்டேன், அதன் எளிய ஆயுர்வேத தீர்வையும் கூறுவேன். இன்று நான் தண்ணீரை சேமிப்பதற்கான பொன்னான வழியை காண்பிப்பேன். இது உங்கள் பணத்தை மிச்சப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பம் பல ஆண்டுகளாக ஆரோக்கியமாக இருக்க உதவும். இன்று நாம் தண்ணீர் வெறும் தாகத்தை தணிக்கும் ஒரு வழி மட்டுமல்ல, எந்த உலோகப் பாத்திரம் தண்ணீருக்கு சிறந்தது, எந்த உலோக நீர் விஷம் போல நிரூபிக்க முடியும். தயவு செய்து இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள், ஏனென்றால் இறுதியில் நான் உங்களுக்கு ஒரு வீட்டு வைத்தியத்தை காண்பிப்பேன். அது உங்கள் வீட்டில் உள்ள பழங்கால பிரச்சினைகளை என்றென்றும் போக்க முடியும். நமது அறிவு பயணத்தை தொடங்குவோம் நண்பர்களே.
தண்ணீர் உடலுக்கு அதிசயங்களை செய்ய முடியும் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். ஆனால் அதன் விளைவு அது சேமிக்கப்படும் பாத்திரத்தை பொறுத்தது. இப்போது மிகப்பெரிய கேள்வி, இன்றைய காலத்தில் எந்த பாத்திரத்தில் தண்ணீரை வைத்திருக்க வேண்டும்? வீட்டை பார்த்தால் பிளாஸ்டிக் பாட்டில்கள் அதிகமாக காணப்படுகின்றன. பிளாஸ்டிக் வடிகட்டி தொட்டிகள் அல்லது துருப்பிடிக்காத எஃகு பாத்திரங்கள். ஆனால் இவை உடலுக்கு நன்மையை விட தீமையையே செய்கின்றன. பிளாஸ்டிக்கில் உள்ள பிபிஏ போன்ற தீங்கு விளைவிக்கும் இரசாயனங்கள் மெதுவாக தண்ணீரில் கரைந்துவிடும். நமது ஹார்மோன் மற்றும் செரிமான அமைப்புகளை கெடுக்கும். எஃகு நடுநிலையானது. ஆனால் அதற்கு நீரின் பண்புகளை அதிகரிக்கும் சக்தி இல்லை. ஆயுர்வேதம் தெளிவாக கூறுகிறது, உலகில் தண்ணீரை நிரப்புவதற்கு சிறந்த மற்றும் இயற்கைக்கு நெருக்கமான ஒரு கொள்கலன் இருந்தால் அது நம் வீட்டில் காணப்படும் களிமண் பானை அல்லது குடம். களிமண் என்பது வெறும் உலோகம் அல்ல, பூமியின் குணங்களால் நிறைந்துள்ளது. தண்ணீரின் நச்சு கூறுகளை உறிஞ்சும், தண்ணீரின் பிஎச் ஐ சமநிலைப்படுத்துதல் மற்றும் அமிலத்தன்மை, வாயு, வெப்பம் அனைத்தும் இயற்கையாகவே சமநிலைப்படுத்தப்படுகின்றன. களிமண் நீர் உண்மையிலேயே தண்ணீரை உயிர்ப்பிக்கிறது. தாமிரம் இரண்டாவது இடத்தில் வருகிறது. நம் தாத்தா பாட்டி செம்பு பாத்திரங்களில் தண்ணீரை வைத்திருப்பார்கள். அது ஒரு நம்பிக்கை அல்ல, ஆனால் அது தூய அறிவியல். செம்பு ஒரு ஒலிகோடைனமிக் விளைவை கொண்டுள்ளது. அதாவது சிறிய செம்பு துகள்கள் தண்ணீரில் கரைகின்றன மற்றும் பாக்டீரியா, பூஞ்சை, வைரஸ்களை அழிக்கின்றன. செம்பு நீர் செரிமானத்தை மேம்படுத்துகிறது, மூட்டு வலியை நீக்குகிறது, இரத்தத்தை சுத்திகரிக்கிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மூன்றாவது இடத்தில் வருகிறது குளிர்ச்சி. அதை வழங்கும் உலோகம் வெள்ளி. இசை, அதாவது வெள்ளி வரலாற்றின் பக்கங்களை நீங்கள் புரட்டிப் பார்த்தால் நமது மன்னராட்சி காலம் முதல் சுதேச அரசுகள் வரை கிட்டத்தட்ட அனைத்து மக்களும் வெள்ளி கண்ணாடிகளில் தண்ணீர் அல்லது எந்த பானத்தையும் குடித்தார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இங்கே எந்த மூட நம்பிக்கை இல்லை. வெள்ளி குளிர்ச்சியை கொண்டு வரும் ஒரு தன்மையை கொண்டுள்ளது. அதாவது உடலில் இயற்கையான குளிர்ச்சி விளைவை கொண்டுள்ளது. இது உடல் வெப்பநிலையை சமநிலைப்படுத்துகிறது. வெப்ப காலத்தில் அதிகரிக்கும் பித்த தோஷங்களை தணிக்கிறது. இசை. மேலும் இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் பலப்படுத்துகிறது. வெள்ளி இயற்கையான நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. இது தண்ணீரில் உள்ள பாக்டீரியா போன்றவற்றை நீக்கி அதை உருவாக்குகிறது குடிக்கக்கூடியது. இப்போது உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழ வேண்டும். இசை. ஹே சகோதரி, இன்று தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைகள் உயர்ந்து வருகின்றன. நீங்கள் முழு தங்கம் மற்றும் வெள்ளி பாத்திரங்களை கொண்டு வருவது பற்றி பேசுகிறீர்களா?
நீங்கள் இப்படி நினைப்பது முற்றிலும் சரிதான். ஆனால் நண்பர்களே, இந்திய பாரம்பரியத்தில் ஒரு மிகப்பெரிய ஜுகாத் எப்போதும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தயாராக உள்ளது. நீங்கள் ஒரு முழு வெள்ளி பாத்திரத்தை கொண்டு வர வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இந்த உலோகத்தின் ஒரு சிறிய அளவு கூட தண்ணீரை மிகச் சிறந்த பண்புகளால் நிரப்புகிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், நீங்கள் ஒரு மண் பானையிலோ அல்லது எந்த நல்ல பாத்திரத்திலோ தண்ணீரை நிரப்பும் இடத்தில் அதில் ஒரு சிறிய தூய வெள்ளி நாணயத்தை எறியுங்கள், அல்லது வீட்டில் இருக்கும் எந்த பழைய வெள்ளி நாணயத்தையும், அவ்வளவுதான். இந்த வெள்ளித் துண்டு இரவும் பகலும் தண்ணீரில் மூழ்கியிருக்கும். மேலும் படிப்படியாக அதன் சிறந்த குணங்களை தண்ணீருடன் கலக்கும். இந்த வழியில் விலையுயர்ந்த பாத்திரங்களை வாங்காமல் வெள்ளியின் அனைத்து ஆரோக்கிய நன்மைகளையும் நீங்கள் பெறலாம். உங்களிடம் வீட்டில் சிறிது தங்கம் இருந்தால் அல்லது நீங்கள் விரும்பினால் தண்ணீரில் ஒரு சிறிய தங்கத் துண்டையும் போடலாம். தங்கம் ஆயுர்வேதத்தின்படி தண்ணீருக்கு மிகப்பெரிய நேர்மறை ஆற்றலையும் உயிர் சக்தியையும் சேர்க்கிறது. நாங்கள் அதை தங்க நீர் என்று அழைக்கிறோம். இந்த வழியில் ஒரே ஒரு சிறிய விஷயத்தைக் கொண்டு உங்கள் தினசரி தண்ணீரை ஒரு விலைமதிப்பற்ற மருந்தாக மாற்றலாம். இது நம் முன்னோர்களின் மகத்தான புத்திசாலித்தனம். குறைந்த செலவில் அதிக நன்மைகளை பெறுவதற்கான வழி கண்டுபிடிக்கப்பட்டது. நண்பர்களே, தண்ணீருக்கான சரியான பாத்திரங்களைப் பற்றி நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். இப்பொழுது அடுத்த தலைப்பு குடிநீரின் விதிகள். இதில் நம்மில் தொண்ணூறு சதவீதம் பேர் ஒரு பெரிய தவறு செய்கிறார்கள். இசை பெரும்பாலான மக்களுக்கு ஒரு பழக்கம் உள்ளது. பருவம் எதுவாக இருந்தாலும் சரி, எப்போதும் ஒரே தண்ணீரை குடிக்கவும். கடுமையான குளிராக இருந்தாலும் சரி, கொளுத்தும் கோடையாக இருந்தாலும் சரி, அல்லது ஈரப்பதமாக இருந்தாலும் சரி, பருவமழை மக்கள் எப்போதும் குளிர் சாதன பெட்டியிலிருந்து குளிர்ந்த நீரை குடிப்பார்கள். இந்த பழக்கம் ஆயுர்வேதத்தின் கொள்கைகளுக்கு முற்றிலும் எதிரானது. இது உடலின் வாயு, பித்தம் மற்றும் கப தோஷங்களை சீர்குலைக்கிறது. இசை ஆயுர்வேதம் கூறுகிறது, பருவங்கள் மாறும்போது நமது உணவு, வாழ்க்கை முறையும் மாற வேண்டும். ஆம், தண்ணீர் குடிப்பதும் கூட இயற்கையுடன் இணக்கமாக இருக்க வேண்டும். இது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான திறவுகோல். இப்போது ஒவ்வொரு பருவத்தையும் புரிந்து கொள்வோம். குறிப்புகள் எடுத்து கேளுங்கள். ஒன்று, குளிர்காலம் குளிர்ச்சியின் பருவம். இசை குளிர்காலத்தில் கடுமையான குளிர் இருக்கும். உடல் உள்ளிருந்து அரவணைப்பை தேடிக்கொண்டே இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் குளிர்சாதன பெட்டியிலிருந்து அல்லது சாதாரண குளிரிலிருந்து தண்ணீர் குடித்தால் நீங்கள் தண்ணீர் குடித்தால் அது உங்கள் செரிமான நெருப்பை பலவீனப்படுத்தி சளி மற்றும் காற்று தோஷத்தை அதிகரிக்கும். குளிர்காலத்தில் உடலுக்கு உள்ளிருந்து அரவணைப்பு தேவைப்படுகிறது. ஆயுர்வேதம் ஒரு எளிய தீர்வை வழங்குகிறது. குளிர்காலத்தில் தங்கத்துடன் தொடர்பு கொண்ட தங்க நீரை குடிப்பது. இசை தங்கம் இயற்கையால் சூடாக கருதப்படுகிறது.
ஒரு தங்கத் துண்டு தண்ணீரில் இருக்கும்போது பின்னர் அதன் பண்புகள் தண்ணீருடன் கலக்கின்றன. உடலுக்கு இயற்கையான வெப்பத்தையும் உள்ளிருந்து வலிமையையும் தருகின்றன. இசை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் உடலை குளிர்ச்சியை எதிர்த்து போராட வலிமையாக்குகிறது. எனவே குளிர்காலத்தில் நிச்சயமாக உங்கள் தண்ணீர் பாத்திரத்தில் ஒரு தங்கத் துண்டை வைக்கவும், வெளியிலிருந்து சூடான ஆடைகள் தேவைப்படுவது போல. எனவே உள்ளிருந்து வெப்பமும் சமமாக அவசியம். இரண்டு. வெப்பமான கோடை, வெப்பமான காலம். கோடையில் சூரியனின் சீற்றம் அதிகரிக்கிறது, உடல் வெப்பம் அடைகிறது, மேலும் வெப்பத்தாக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உடலுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டுமே தேவை, குளிர்ச்சி. இசை. இந்த பருவத்தில் பித்த தோஷம் அதிகரிக்கிறது. மேலும் ஆயுர்வேதம் தெளிவாக கூறுகிறது, கோடையில் தங்கம் மற்றும் தாமிரம் இவை இரண்டும் இயற்கையில் சூடாக இருக்கும். அவை எவ்வளவு பயனுள்ளதாக இருக்காது. இந்த பருவத்தில் சிறந்த தீர்வு ஒரு களிமண் பானை. நாமும் கூட ஏழைகளின் குளிர்சாதனப் பெட்டியை அன்புடன் அழைக்கவும். பானையில் உள்ள நீர் குளிர்ச்சியானது மட்டுமல்ல, இது ஆவியாதல் மூலம் இயற்கையாகவே குளிர்ச்சியடைகிறது, தாதுக்களை தக்க வைத்துக் கொள்கிறது. இசை. மேலும் நீரின் பிஎச் அளவை காரமாக்குகிறது. இந்த கார நீர் தொண்டையை தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கிறது, வயிற்றில் அமிலத்தன்மையை ஏற்படுத்தாது, மேலும் உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. கோடையில் பானையில் உள்ள நீர் உண்மையிலேயே அமிர்தம் போன்றது. மூன்று. பருவமழை, மழைக்காலம். இந்த பருவத்தில் மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்னவென்றால் தண்ணீரின் தூய்மை. மழை காரணமாக அழுக்கு அதிகரிக்கிறது, தண்ணீர் அடைக்கப்படுகிறது, பாக்டீரியா மற்றும் வைரஸ்கள் வேகமாக பரவுகின்றன. பெரும்பாலான நோய்கள் நீரினால் பரவும். அதனால்தான் மழைக்காலங்களில் இது அவசியம். தண்ணீரின் கிருமிகள் இல்லாத திறன் அதிகரிக்கும். இந்த பருவத்தில் நீங்கள் ஒரு செப்பு பாத்திரத்திலிருந்து தண்ணீரை குடிக்க வேண்டும். இசை. உங்களிடம் பெரிய பாத்திரம் இல்லையென்றால் பின்னர் தண்ணீரில் ஒரு செப்பு நாணயம் அல்லது ஒரு சிறிய இலையை வைக்கவும். தாமிரம் ஒரு சக்தி வாய்ந்த கிருமிநாசினியாகவும், இது தண்ணீரில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகளை அழிக்கிறது மற்றும் தண்ணீரை உருவாக்குகிறது. முற்றிலும் பாதுகாப்பானது. இந்த வழியில் நீங்கள் வயிற்றுப்போக்கு, வாந்தியை தவிர்க்கலாம் மற்றும் மழைக்காலங்களில் ஏற்படும் பெரும்பாலான நோய்கள். நான் இதை நம்பிக்கையுடனும் ஒரு சவாலுடனும் சொல்கிறேன். ஆம் அல்லது இல்லை? நண்பர்களே, உங்கள் வீட்டில் மருத்துவர் மற்றும் மருந்து செலவுகளில் பாதிக்கும் மேற்பட்டவை இங்கே தானாகவே நின்றுவிடும். இது நமது முனிவர்களின் அறிவியலின் அற்புதமான சக்தி. இப்போது இந்த வீடியோவின் மிகவும் சுவாரஸ்யமான பகுதிக்கு செல்வோம். இசை. நான் உங்களிடம் ஒரு நேரடியான கேள்வியை கேட்கிறேன். உங்கள் கருத்துப்படி உலகின் தூய்மையான நீர் எதுவாக இருக்கும்? ஒரு நொடி யோசித்துப் பாருங்கள். விலையுயர்ந்த ஆர் ஓ தண்ணீர் அல்லது பெரிய நிறுவனங்களின் சீல் செய்யப்பட்ட பாட்டில்கள், பிஸ்லரி போன்ற என்ற பெயர் உடனடியாக உங்கள் நினைவுக்கு வருகிறது, இல்லையா?
ஆனால் நண்பர்களே, ஒரு மிகப்பெரிய உண்மையை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இது வெறும் தவறான கருத்து மற்றும் சந்தைப்படுத்தல். மாயை ஆர்ஓ அமைப்பு உங்கள் தண்ணீரிலிருந்து அசுத்தங்களை மட்டும் அகற்றாது. இது தண்ணீரின் இயற்கையான தாதுக்களை, அதாவது அத்தியாவசிய தாதுக்களையும் நீக்குகிறது. இது தண்ணீரை பழையதாகவும் இறந்ததாகவும் சுவைக்க வைக்கிறது. உண்மையில் பூமியில் தூய்மையான, மிகவும் புனிதமான மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த நீர் ஏதேனும் இருந்தால் அது இசை மழைநீர். மழைநீர் ஆயுர்வேதத்தில் மழைநீர் இயற்கையால் உருவாக்கப்பட்ட வடிகட்டிய நீர் என்று அழைக்கப்படுகிறது. இது வானத்திலிருந்து நேரடியாக விழுகிறது மற்றும் பூமியின் அசுத்தங்களுடன் தொடர்பு கொள்ளாது. நம் முன்னோர்கள் ஐந்து நிலை நீர் தூய்மையை தீர்மானித்தனர். அவை இன்றும் உண்மைதான். கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் நீங்கள் எந்த தண்ணீரை குடிக்கிறீர்கள் என்பது பற்றிய அறிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றும். முதல் தரவரிசை மழை நீர். இசை. இந்த நீர் மிகவும் தூய்மையானது, நெகிழ்வானது மற்றும் உயிர் சக்தி நிறைந்தது. இரண்டு. இரண்டாவது தரவரிசை நதி நீர். இது தொடர்ந்து பாய்கிறது. சூரிய ஒளி மற்றும் காற்றின் தாக்கத்தால் இது தூய்மையாக உள்ளது. மேலும் கற்களை தாக்குவதன் மூலம் இயற்கையாகவே வடிகட்டப்படுகிறது. மூன்று. மூன்றாவது தரவரிசை கிணற்று நீர். இது பூமியின் அடுக்குகளிலிருந்து வருகிறது. மேலும் இயற்கை தாதுக்களின் சமநிலையை பராமரிக்கிறது. இசை. நான்கு. நான்காவது தரவரிசை போர்வெல் நீர். இது பூமியின் மிக ஆழமான அடுக்குகளிலிருந்து எடுக்கப்படுகிறது. சில நேரங்களில் இதில் கன உலோகங்கள் மற்றும் உப்புகள் அதிக அளவில் உள்ளன. ஐந்தாவது தரவரிசை நகராட்சி குழாய் நீர். இது ஒரு நீண்ட குழாய் வழியாக செல்கிறது. மேலும் குளோரின் போன்ற இரசாயனங்கள் அதில் சேர்க்கப்படுகின்றன. இது அதன் தரத்தை ஐந்தாவது தரவரிசைக்கு தள்ளுகிறது. இப்போது யோசித்துப் பாருங்கள், நாம் முதல் தரவரிசை கொடுக்க வேண்டிய நீர், அதாவது தேன் போன்ற மழை நீர், நாம் அதை வடிகாலில் வடிகட்டுகிறோம் மற்றும் கடைசியாக வரும் நீர் தூய்மை, நாம் அதை முழுமையாகச் சார்ந்து இருக்கிறோம். இது நமது துரதிர்ஷ்டம் இல்லையா? இயற்கையின் மிகப்பெரிய வரத்தை நாம் வீணாக்குகிறோம். அப்படியானால் தீர்வு என்ன? மழை நீரை நேரடியாக குடிக்கலாமா? இல்லை. தீர்வு மிகவும் எளிது. இது மழைநீர் சேகரிப்பு என்று அழைக்கப்படுகிறது. பயப்பட வேண்டாம், இது பெரிய ராக்கெட் அறிவியல் அல்ல. இசை. இது நம் விவசாயிகளும் மூதாதையர்களும் பல ஆண்டுகளாக பின்பற்றும் ஒரு பாரம்பரிய முறையாகவும். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், பருவமழையின் போது உங்கள் கூரையிலோ அல்லது மாடியிலோ விழும் மழை நீரை ஒரு குழாய் வழியாக வடிகட்டவும், ஆரம்ப அழுக்கு நீரை வடிகட்டவும், பின்னர் வரும் சுத்தமான தண்ணீரை ஒரு பிரதான குழாய் வழியாக தரையில் இறங்கவிடவும். வீட்டின் அருகே ஒரு பழைய ஆழ்துளை கிணறு அல்லது கிணறு இருந்தால் பின்னர் அந்த குழாயை நேரடியாக அதில் செலுத்தலாம். எதுவும் இல்லை என்றால் பின்னர் தரையில் ஒரு துளை தோண்டி அதில் சரளை மற்றும் மணல் அடுக்குகளை இடுங்கள். ஒரு ரீசார்ஜ் குழியை உருவாக்கலாம்.
இந்த வழியில் மழையின் முழு அமிர்த நீர் தரையில் உறிஞ்சப்படுகிறது, மேலும் நிலத்தடி நீரை உயிர்ப்பிக்கிறது. இந்த சிறிய செயலிலிருந்து நீங்கள் இரண்டு பெரிய நன்மைகளைப் பெறுவீர்கள். ஒன்று, நீர் பாதுகாப்பு. உங்கள் வீட்டின் அல்லது பகுதியின் ஆழ்துளை கிணறு ஒருபோதும் வறண்டு போகாது, ஏனெனில் நீங்கள் பயன்படுத்தவும் மழைக்காலத்தில் நீங்கள் இயற்கைக்கு திருப்பித் தருகிறீர்கள். இரண்டு, தூய்மையான மற்றும் சுவையான நீர். மழைநீர் தரையின் அடுக்குகள் வழியாக மீண்டும் கசிந்து ஆழ்துளை கிணற்றுக்குள் வரும்போது இது இயற்கையாகவே வடிகட்டப்படுகிறது. இது தாதுக்கள் நிறைந்ததாக மாறும், மேலும் அற்புதமான சுவையாக மாறும். இந்த நீர் சிறுநீரகங்கள் மற்றும் செரிமான அமைப்புக்கு ஒரு உண்மையான வரம். நண்பர்களே, இன்றைய அறிவின் சாராம்சம்: தண்ணீர் நமது ஆரோக்கியத்தின் மிகப்பெரிய ரகசியம். சரியான கொள்கலனில் சேமித்து வைக்கவும், பருவத்திற்கு ஏற்ப அதை பயன்படுத்தவும், மிக முக்கியமாக இயற்கையின் தூய நீரை வீணாக்காதீர்கள், சேமிக்கவும். இசை. இந்த பூமியில் தண்ணீர் என்பது வாழ்க்கை. ஆனால் எந்த தண்ணீரை குடிக்க வேண்டும், எப்படி சேமிக்க வேண்டும் என்பது பற்றிய அறிவு அது நமது பொறுப்பு. நவீனத்துவத்தின் ஓட்டத்தில் நாம் முன்னேறினாலும், ஆனால் நாம் நமது வேர்களை மறந்துவிட்டால், நமது இந்திய பாரம்பரியம் மற்றும் ஆயுர்வேதத்தின் கொள்கைகள், அப்போது ஆரோக்கியத்தின் அடிப்படை பலவீனமடையும். நமது தலைமுறையை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் மாற்ற விரும்பினால், அப்போது இந்த வேத பாரம்பரியமான நீர் சேமிப்பு மற்றும் நீர் நுகர்வு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், இன்றைய வீடியோவில் தண்ணீரின் நான்கு தங்க விதிகளை நான் உங்களுக்கு விளக்கியுள்ளேன். ஒன்று, சரியான கொள்கலனில் தண்ணீரை சேமிக்கவும், களிமண், தாமிரம், வெள்ளி. இரண்டு, பருவத்திற்கு ஏற்ப தண்ணீர், அதாவது குளிர்காலத்தில் தங்கம், கோடையில் குளிர்ந்த களிமண் நீர் மற்றும் மழைக்காலங்களில் செம்பு பாத்திரத்தில் நிரப்பப்பட்ட தண்ணீர் போன்ற சூடான விளைவைக் கொடுக்கும் நீர். மூன்று, மழைநீரைச் சேகரிக்கவும், அதாவது மழைநீர் சேகரிப்பு. மற்றும் நான்கு, உட்கார்ந்து மெதுவாகவும் மிதமாகவும் தண்ணீர் குடிக்கவும். நண்பர்களே, நீங்கள் இதைத் தொடர்ந்து செய்யத் தொடங்கினால் பின்னர் நான் உங்களுக்கு முழு மனதுடன் உறுதியளிக்கிறேன், சிறிய மற்றும் பெரிய நோய்கள், பிரச்சினைகள் மற்றும் மருத்துவரை அடிக்கடி சந்திக்க வேண்டிய அவசியம் உங்கள் வீட்டிற்கு செல்லும் வழியை மறக்கச் செய்யும். நண்பர்களே, நீர் பாதுகாப்பு, ஆயுர்வேதம் மற்றும் இந்த பழமையான ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த ஆரோக்கிய ரகசியங்கள் பற்றிய இந்த தகவல் உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? நீங்கள் மண் பானைகளிலிருந்து சுத்தமான தண்ணீரை குடிக்கத் தொடங்குவீர்களா? பிளாஸ்டிக் பாட்டில்களுக்கு பதிலாக செப்பு நாணயங்களை பயன்படுத்துவீர்களா? கருத்து பெட்டியில் ஆம் என்று எழுதி உங்கள் உறுதியையும் எண்ணங்களையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஒவ்வொரு கருத்தும் எங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கமாகும். இசை நண்பர்களை நினைவில் கொள்ளுங்கள், இந்த வீடியோ பொதுவான தகவல் அல்ல. இது ஒரு சுகாதார விழிப்புணர்வு இயக்கம். இந்த விலைமதிப்பற்ற அறிவு உங்களுக்குள் மட்டும் இருக்கக்கூடாது.
உங்கள் அனைத்து அறிமுகமானவர்களுக்கும் இதை பரப்புங்கள். நண்பர்கள், உறவினர்கள், குறிப்பாக தொடர்ந்து நோய்வாய்ப்படுபவர்கள். இந்த வீடியோவை இப்போதே வாட்ஸ்அப் மற்றும் பேஸ்புக்கில் பகிரவும். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான இந்த எளிதான, மலிவான மற்றும் அறிவியல் வழியை அவர்களுக்கு காட்டுங்கள். இந்த முயற்சி மற்றும் தகவல் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் வீடியோவிற்கு ஒரு பெரிய லைக் கொடுத்து எங்கள் உற்சாகத்தை அதிகரிக்கவும். மேலும் இது போன்ற உள்நாட்டு துல்லியமான மற்றும் அறிவியல் தகவல்களுக்கு இப்போதே சேனலுக்கு குழு சேரவும், அதன் அருகில் உள்ள பெல் ஐகானை அழுத்தவும். இசை ஒரு புதிய தலைப்பு மற்றும் ஒரு புதிய ரகசியத்துடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள் மற்றும் தண்ணீரை வெறும் தண்ணீராக அல்ல, ஆரோக்கியமான மருந்தாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.